This video sponsor by BuyMote application. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா category products, personal care, home care, general products எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதர் ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிளாக கம்மியாக கிடைக்கும். இதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெட்ரோல் டீசல் இந்தியாவிலேருந்து எங்கேருந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சப்ளை ஆகுது, எங்கே நம்ம வந்து கம்மி ரேட்டில் பெட்ரோல் டீசல்லாம் வாங்கிட்டுருக்கோம், இதை பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ நார்மலாக இந்தியாவில் வந்து எண்ணெய் நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இந்தியன் ஆயில், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், அங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலேருந்து நம்ம வந்து கம்மி ரேட்டில் நம்ம வந்து இப்போ ரஷ்யா வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சப்ளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சதுனால அகெயின் வந்து அந்த ஆயில் நம்ம பெட்ரோல் டீசல் பர்ச்சேஸ்க்காக கல்ஃப் கண்ட்ரீஸை நம்ம வந்து அங்கேருந்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. இது விஷயமா இந்திய நிறுவனங்கள் வந்து நிறைய யோசிச்சுட்டு வராங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், எண்ணெய் வளம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அங்கேருந்து தான் எண்ணெய் வந்து நிறைய வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க இந்தியாவுக்கு. ஆனால் கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து துபாய், சவுதி அரேபியா அங்கேருந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய அது சிக்கல் இருக்குது. முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா தூரம்தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2000லேருந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது இந்தியாவில் வந்து. அங்கேருந்து லாங்காக அங்கேருந்து கொண்டு வரணும், அதுதான் மெயின் பிரச்சனை. சவுதி அரேபியா, துபாய் இதெல்லாம் அங்கேருந்து வாங்குறது. இப்போ வந்து அதனால் அங்கேருந்து நம்ம வந்து எண்ணெய் கொண்டு வர்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கு. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பண பரிமாற்றம். இப்போ வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம எண்ணெய் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அமெரிக்கன் டாலரில் தான் நம்ம வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம அதனாலேயே பார்த்திங்கன்னா டாலருடைய ஸ்டாக் வந்து நம்ம எப்போவுமே கையில் வந்து ஸ்டாக் வச்சுட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு பிரச்சனை. இதெல்லாம் பார்த்த எண்ணெய் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலேருந்து வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ரஷ்யா வந்து கல்ஃப் கண்ட்ரிஸை விட உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட இந்தியன் மணிலே நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இந்தியன் ரூபாயில் வாங்கிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், டாலர் தேவையில்லை. இது வந்து எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து எண்ணெய் நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராஃபிட்டாக தான் இருக்குது. சரிங்களா? அதை கல்ஃப் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய ரஷ்யாவில் வாங்குறது ஒரு லாபகரமான ஒரு விஷயந்தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ உக்ரைன் போர் வந்துச்சு இல்லையா, போர் தொடங்கினதுலேருந்து அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே ஒரு பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. அதனால் ரஷ்யா வந்து எண்ணெய் விற்பனையை அதிகரித்தது. இந்த தடையை வந்து சரி செய்யறதுக்கு பிளான் பண்ணாங்க. இந்திய நிறுவனங்களும் ரஷ்யாவும் ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆனாங்க. ரெண்டு பேரும் டீலிங்கில் ஜாயிண்ட் ஆனாங்க. அதிக அளவில் இம்போர்ட் வந்து நம்ம எண்ணெய் நிறுவனங்கள் வந்து பண்ணாங்க ரஷ்யாவில் வந்து. சரியா? விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நம்மளோட சொந்த கரன்சியில் நம்முடைய இந்தியன் மணிலே பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது பிஸ்னஸ் அதிகமாக நடந்துச்சு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும். சரிங்களா? ஆனால் எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா ஒரு புள்ளியில் உச்சத்தை தொட்டு பின்னர் அதாவது சரியும். எந்த ஒரு விஷயமே ஒரு ஹைக்கு போயிட்டு அப்படி லோக்கு வரும். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா கரண்டாக ரஷ்யாவோட நம்மளோட எண்ணெய் வர்த்தகம் இருக்கு இல்லையா, ஆயில் பிஸ்னஸ், பெட்ரோல் டீசல் வாங்குறது கொஞ்சம் சரிய தொடங்கியிருக்கு. அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி தான் ரஷ்யா வந்து எண்ணெய் வந்து கொடுக்கறதில்ல. நம்மளுக்கு டிமாண்டு வந்து ஒரு 1000 டன் இருக்குது அப்படின்னா அவங்களால 1000 டன் கொடுக்க முடியல. அதனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன நவம்பர் மாதத்துலேருந்து கச்சா எண்ணெய் விலை இருக்குல்ல, அதில் வந்து டிமாண்டு, அதாவது பற்றாக்குறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஜனவரிக்கு கொடுக்க வேண்டிய அந்த சப்ளை இருக்குல்ல, அதில் வந்து 8 to 10 million பீப்பாய்கள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அவங்க 8 to 10 million பீப்பாய் வந்து ஆயில் வந்து கொடுக்கணும். அதிலே வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதனால் இப்போ வந்து மறுபடியும் எண்ணெய் நிறுவனங்கள் எங்கே போகிறாங்க? கல்ஃப் கண்ட்ரிஸ் தான் போகிறாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் எண்ணெய் வளங்கள் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு டிஃபிகல்ட்டிஸ் என்ன, டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து அமெரிக்கன் டாலரில் தான் என்ன செய்யணும், நம்ம வந்து பே பண்ணி தான் ஆயில் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். இதனால தான் நம்மளுக்கு வந்து இது ஒரு பெட்ரோல் டீசல் ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கும்னு பார்ப்போம். அடுத்த அப்டேட் நம்ம தெரிஞ்சுக்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you families.